நம்ம முத்துவை பார்த்தீங்கன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போன விஷயம் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிய வர, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏன் எதுக்குன்னு வந்துட்டு பதட்டப்பட்டாலுமே வித்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இவன் எப்போ பாரு இப்படி பண்ணுறது தானே, எதுக்காக தான் என் மானத்தை வாங்குறதுக்கோசமே இப்படி பிறந்து தொலைஞ்சானோ அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது. என்னமோ அவன் என் ஆகாயத்துலேருந்து வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், அவன் உன் மகன் தானே, நீ தானே பெத்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் வித்யா பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்காம இருந்தாலும் அவன் எப்போ பாரு ஜெயிலுக்கு போகிறவனாச்சு, இப்போ சின்ன வயசுலேருந்தே அவன் அப்படி தானே, எப்போ பாரு எதானே ஒன்று பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டே தானே இருக்கான், இப்போ மட்டும் என்ன புதுசான்னு சொல்ல உடனே அண்ணாமலைக்கு இன்னுமே கோவம் அதிகமாக, நீ எதுவும் பேசாத, பழசெல்லாம் நான் மறக்கணும்னு நினைக்கிறேன், நீ திருப்பியும் கிளறி விட்டேன்னா அவ்வளோ நல்லா இருக்காது, சில விஷயத்த பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசிட்டு இருக்கிற டைமில் தான் ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா சும்மா இல்லாது, என்ன சம்மந்தி உங்கள் பையன் பண்ணுற வேலையெல்லாம், இதனால் எங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே அவமானம் தான், என்னன்னு சொல்கிறது நான், பாருங்கள் இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போய் அது எல்லாருக்கும் தெரிஞ்சு எவ்வளோ அசிங்கமாக போயிடுச்சு, இதெல்லாம் எங்களுக்கு தேவையா, நான் மரியாதையோடு தான் நடந்துறேன், ஆனால் நீங்கள் தான் எங்கள் மரியாதையை நினச்சி கவலைப்பட மாட்டீங்க, இப்படியெல்லாம் இருந்தால் 4 பேர் எங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல உடனே வித்யாவுமே வந்துட்டு பார்த்தீங்களா சம்மந்தி பாக்கு எவ்வளோ அசிங்கம், இதனால தான் நான் சொல்கிறேன் அவனை எதுக்காக தான் நான் பெத்தேனே தெரில, அவனை எங்கன்னா வேறு இடத்துக்கான மாற்றி விட்டுடலான்னு சொன்னால் நீங்கள் தான் கேட்க மாட்டீங்க, அவன் என் கூட தான் இருக்கணும்னு சொல்லி உங்கள் பிடிவாதத்தினால தான் இவன் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைமில் தான் முத்துவும் மீனாவும் கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுடா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்க, பா காரில் பிரேக் டவுன், யாரோ பிரேக்கை கட் பண்ணி விட்டுக்கிறாங்கப்பா, அதனால தான் வந்துட்டு நான் எங்கே எங்கே யாருக்கானு இடிச்சிருவோம்னு சொல்லிட்டு கட் பண்ணி போகிற டைமில் தான் தெரியாமல் ஒரு வண்டி மேலே மோதிட்டேன். இப்படி முத்து வந்து விளக்கம் சொல்லிட்டு இருந்தாலுமே வந்துட்டு வித்யா வந்து கேட்குற மாதிரி இல்லை, டேய் நீ வேணுமுன்னு தானே போய் இடிச்சிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அண்ணாமலை தான் வந்துட்டு என்னடா அவன் தான் சொல்கிறான் இல்லை, அப்போ இருந்து நீ சண்டை போட்டுருந்தே என்ன அர்த்தம், ஃபஸ்ட்டு நம்பு பையனை நம்பு, ஊரில் 1000 பேர் 1008 விதமாக பேசுவாங்க, அதுக்காக யார் சொன்னாலும் நம்பிடுவே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க டைமில் ஸ்ருதியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட, ஏங்கம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற, அவர் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர், அப்படி இருக்கும்போது நீ இதை ஊதி பெருசு பண்ணாத, உன் வேலை என்ன அதுவோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை திட்டிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.